தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட சக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா. ஆண்டிபட்டி பேரூராட்சி பகுதி சக்கம்பட்டியில் அருள்பாலித்து வரும் முத்துமாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா 5 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். 6/5/2025இல் தொடங்கிய இத்திருவிழா 10ஆம் தேதி நிறைவு பெறும். திருவிழா சாட்டப்பட்டு கோயிலில் கொடி ஏற்றிய தினத்திலிருந்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனுக்காக கையில் காப்பு கட்டி விரதமிருந்து சித்திரை திருவிழா நடைபெறும் நேரங்களில் வாயில் அலகு குத்தியும் காவடி மற்றும் பால்குடம் எடுத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவர். இத்திருவிழாவின் நான்காவது நாளில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் தீச்சட்டி கையில் ஏந்தி தீ மிதித்து அம்மன் அருள் பெற்றனர். ஆண்டிபட்டி சக்கம்பட்டி பகுதி மக்கள் மட்டுமின்றி சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோர் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்துச் சென்றனர்.